வணக்கம். நமது ஊர் திருமயம். இந்த சிறிய காணொளி நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே பெருமைப்படுவது உங்கள் அன்பு கவிஞர் திருமயம் புலவர் மகன் வே. கல்யாணகுமார். திருமயம் நாம் பிறந்த புண்ணிய ஊர் என்று சொல்லலாம். நமது ஊர் திருமயம். விண்ணளந்த கோட்டையும் கிடந்த கோலத்திலே திருமயம் சத்தியமூர்த்தி பெருமாளும் அழகான புஷ்கரணியும் கூட கோபுரங்களும் சிற்பக்கலைகளும் நிறைந்த அற்புதமான நகரம் நாம் பிறந்த திருமையம். திருமையம் என்பதுதான் நாளடைவில் திருமயம் என்று வந்தது. புதுக்கோட்டையிலிருந்து இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கின்ற அழகான சிற்றூர் நாம் பிறந்த திருமயம். இந்த திருமயம் பல்லவர் காலத்தில் புகழ்பெற்ற மகேந்திரவர்மனும் நரசிம்மவர்மனும் கட்டிய இரு குடைவரை கோயில்கள் பெருமை சேர்க்கின்றன. விஜய ரகுநாத தொண்டைமான் இந்த ஊரிற்கு கோட்டைக்கு அழகான ஒரு களன் அமைத்து கொடுத்திருக்கிறார். சிவகங்கை சேதுபதி இந்த கோட்டையை அழகாக வடிவமைத்திருக்கிறார். அந்த மலைப்பாறைகளின் கீழே இரு குடைவரை கோயில்கள் ஆதிகாலத்திலே மகேந்திரவர்மர் காலத்திலே குடைவரை கோயிலாக குடையப்பெற்று சரித்திரத்திலே சாதனை படைக்கின்றது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க திருமயத்தின் பல்வேறு சிறப்புகளை இந்த காணொளியிலே நீங்கள் காணலாம். அழகான சந்திர புஷ்கரணியை பாருங்கள். அற்புதமாக எண்கோண வடிவிலே அமைந்திருக்கிறது. இருபத்தெட்டு பள்ளி கொண்ட பெருமாள் திருத்தலங்களிலே மிகுந்த பெரிய பெருமாளாக காட்சி தருபவர் திருமெய்யர். திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டவர். மையார் கடலும் மணிவரையும் மாமுகிலும் பொய்யார் குவளையும் காயாவும் போன்றிருந்த மெய்யானை மெய்ய மலையானை சங்கேந்தும் கையானை கைதொழா கை கையல்ல கண்டோமே என்பது அவ் திருமங்கை ஆழ்வாரின் திருவாக்கு. திருமயம் கோயிலின் முன்புற கோபுரம் சிவபெருமான் கோபுரம் சிலிர்க்க வைக்கிறது. உள்ளே நந்தி பெருமாளுக்கு எதிராக அழகான புடைச்சிற்ப வடிவத்திலே குடைவரை கோயிலிலே காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, துவார பாலகர்கள் சிலைகள் இருபுறமும் இருக்கின்றது. அதன் மேற்சுவரிலே புகழ்மிக்க இசை கல்வெட்டுகள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த குடைவரை கோயில் அந்த குடைவரை கோயில்தான் திருமயத்துக்கு பெருமை பதிக்கிறது. சிவன் கோயிலை சத்தியகிரீஸ்வரர் கோயில் என்றும், அம்பாளை ஸ்ரீ மூங்கில் காட்டு அம்மனாக ஸ்ரீ வேணுவனேஸ்வரி தேவியாக வணங்குவது நமது மரபாக இருக்கிறது. அதுபோல் பெருமாளை சத்தியமூர்த்தி பெருமாள் என்றும், தாயாரை உஜ்ஜீவனத்தாயார் என்றும் சொல்லி வணங்குவார்கள். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க திருமயத்தைச் சுற்றிலும் வேங்கைக்கம்மாய், தாமரைக்கம்மாய், கல்லடிப்பள்ளம் போன்ற நீர்த்தலங்கள் இயற்கையாக அமைந்திருக்கின்றன. எந்நாளும் வற்றாத ஊற்றுக்கேணி அமைந்திருக்கின்ற ஊர் திருமயம். அது மட்டுமல்ல, புஷ்கரணி, சிவன் கோயில் புஷ்கரணி ஆகியவை என்றுமே வற்றாது இயற்கை எழிலோடு காட்சி தருகிறது. அருமையான கோட்டை மீதிருந்து அழகான தென்றல் காற்று வீசி வருகிறது. சமீபத்திலே கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கிற பெருமாள் சிவன் கோயில்கள் காண கிடைக்காத காட்சியாகும். தெருக்கள் எல்லாம் அழகாக சிமெண்ட் அளவிலே போடப்பட்டிருக்கிறது. இந்த அரிய காரியத்தை செய்தவர் நமது திருமயம் ஊராட்சி மன்றிய தலைவர் திரு தொண்டுக்கே உரியவரான சிக்கந்தர் ஐயா அவர்கள். மிக அருமையாக நமது திருமயத்திற்கு வேண்டிய சாலை வசதி, ஒளி வசதி, விளக்குகள் போடப்பட்டிருக்கிறது. பைப்புகள் ஆங்காங்கே வீட்டிற்கு வீடு குடி தண்ணீர் வருவதற்கான பைப்புகளும் போடப்பட்டிருக்கிறது என்பது அவர் காலத்திய சாதனையாக இங்கே குறிப்பிடப்படுகிறது. அதுபோல் திருமயம் என்றால் நம் நினைவுக்கு வருவது தீரர் சத்தியமூர்த்தி, காமராஜரின் குரு தீரர் சத்தியமூர்த்தி பிறந்த ஊர் திருமயம்தான். அதுபோல் திருமயத்தின் புகழை உலகமெல்லாம் எடுத்துச் செல்ல பாடுபட்டவர் மறைந்த திருமயம் புலவர் முத்து வெங்கடேசன் ஐயா அவர்கள். அவருடைய எழுத்தாற்றலாலே திருமயத்திற்கு திருமயத்திலே சத்தியமூர்த்திக்கு ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. திருமயம் நூலகத்திற்கு சத்தியமூர்த்தி நூலகம் என்ற பெயர் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஊர் தாயாரின் பெயர் உஜ்ஜீவன தாயார். பள்ளி கொண்ட பெருமாளுக்கு பிறகு மெய்யர் என்று பெயர். நின்ற கோலத்திலே காட்சி தருகின்ற பெருமாளுக்கோ சத்தியமூர்த்தி என்று பெயர். இந்த ஊருக்கின் கோட்டைக்கு வெளியிலே நமது காவல் தெய்வமாக எல்லா சிவாலயங்களிலும் காவல் தெய்வமான பைரவர் கோயிலுக்குள்ளே இருப்பார். ஆனால் இங்கோ கோட்டையின் வாசலிலே நின்று கொண்டு திருமயத்திற்கே காவலாக இருக்கிறவர் ஸ்ரீ கோட்டை கால பைரவர். அவரை வணங்கிச் செல்லாதவர் அந்த பகுதியிலே யாரும் கிடையாது. அங்கு செல்கின்ற அத்தனை வாகனங்களும் நின்று அவரை வணங்கி வழிபட்டு தனது வழிப்பயணத்தை தொடர்வது இன்றைக்கும் நாம் காணக்கூடிய காட்சி. அதேபோல் வேணுவனேஸ்வரி அம்மை மூங்கில் காட்டிலே உதித்திருக்கின்ற தேவியாக காட்சி தருகிறார். சக்தி மயமாக திகழ்கின்ற அந்த ஊரிலே சத்தியகிரி என்ற சத்தியகிரீஸ்வரர் என்ற பெயரிலே சிவபெருமான் காட்சி தருகின்றார். அமர்ந்த கோலத்திலே வராக சுவாமியிலே காட்சி தருகின்றார் பெருமாள். சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் ஆதியிலே ஒன்றாகத்தான் இருந்தது. இடையிலே இரண்டிற்கும் நடுவிலே ஒரு மதிச்சுவர் எழுந்தது. அதனால் இப்பொழுது சிவன் கோயில் தனியாகவும் பெருமாள் கோயில் தனியாகவும் காட்சி அளிக்கின்றது. அதே போல இந்த ஊரின் எல்லை காவலாக வீற்றிருக்கின்ற அற்புதமான அன்னையின் வடிவத்தை காண்கிறோம், எலஞ்சாவூர் ஸ்ரீ முத்துமாரியம்மனாக. அந்த அம்மனுடைய சக்தியிலே இந்த ஊரே வளமாக திகழ்கிறது. மா வருடந்தோறும் பூச்சொரியல் பொங்கல் விழாக்கள் மிகச் சிறப்பாக அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மெய்யருடைய கிடந்த கோலத்தை காண்பதற்காக எல்லா நாடுகளிலிருந்தும் ஊர்களிலிருந்தும் பக்த கோடிகள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். சமீப காலத்திலே கூட நமது பாரத திருநாட்டின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களும் வந்து வழிபட்டு வெற்றி பெற்றார்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அதே போல ஸ்ரீ சமய சமயபுர மாரியம்மனைப் போல அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற இளஞ்சாவூர் முத்துமாரியம்மனும் உயர்ந்த அளவிலே கிடந்த கோலத்திலே காட்சி தரும் மெய்யரும் மறக்க முடியாதவர்கள். கோட்டை, கோயில், குளங்கள் என்று எல்லாவற்றிலும் பேறு பெற்ற திருமயத்திலே, நாம் பிறந்த திருமயத்திலே கோட்டை வாசலை நாம் மறக்க முடியாது. அந்த கோட்டை வாசலுக்குள் பீரங்கிகள், ஆங்கிலேயர் காலத்து பீரங்கிகள் காட்சி தருகின்றன. அதுபோல் அற்புதமான காட்சிகளை எல்லாம் இங்கே காண்டு கொண்டிருக்கின்றோம். அதே போல நம்மை போன்ற மாணவர்களை இங்கே உருவாக்கி பல கல்வி வள்ளல்களையும் கல்வி கல்வியாளர்களையும் மருத்துவர்களையும் உருவாக்கிய பள்ளியாக நூறாண்டு கடந்து உயர்ந்து நிற்கும் நம் திருமையம் மேல்நிலைப் பள்ளியை, ஆண்கள் அரசினர் உயர்நிலைப் பள்ளியை யாரும் மறந்துவிட முடியாது. ஏனென்றால் நாம் படித்த பள்ளியும் அதுதான் என்பது. அதே போல திருமயத்திற்கு மிகவும் பெருமை சேர்ப்பது கடைவீதியிலே இருக்கின்ற தகர கொட்டகை. அது நாட்டுக்கோட்டை செட்டியார்களால் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த தகர கொட்டகை ஃபேமஸ், அதாவது பெருமை பெற்றது என்பதை நாம் மறக்க முடியாது. அதே போல கோட்டை வாசலும் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிற சிவபெருமான் கோயிலின் ராஜகோபுரமும் நம்மை மெய் சிலிர்க்க வைக்கின்றன. இந்த வகையிலே மிகவும் சிறப்புமிக்க இந்த திருமயத்திற்கு உழைத்து கொண்டிருக்கின்ற சான்றோர்கள் பற்பலர் இருக்கிறார்கள். அவர்களிலே மிகவும் குறிப்பிடத்தக்கவர் என்னுடைய பாசத்திற்குரிய சிக்கந்தர் ஐயா அவர்கள், முன்னாள் எம்எல்ஏ வைரமுத்து ஐயா அவர்கள். அதே போல இன்றைக்கு சேர்மனாக இருந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உயிர் மூச்சாக இருந்து இன்றைக்கு திருமயம் மாநகரிலே பல நல்பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற அடலேறு சரவணன் ஐயா, திருமயம் சரவணன் ஐயா அவர்கள் இன்றைக்கு பொது தொண்டிலே மிக சீரும் சிறப்புமாக திருமய மக்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அவரையும் அவரை போன்ற எண்ணற்ற தொண்டர்களையும் தலைவர்களையும் திருமயம் மறக்காது. திருமயம் நாம் பிறந்த மண்ணை நம்மாலும் மறக்க இயலாது. நாம் எங்கிருந்தாலும் எவ்வாறு இருந்தாலும் நாம் பிறந்த ஊரான திருமயத்தை என்றென்றும் நினைப்போம், போற்றுவோம், பாராட்டுவோம், புகழியல் அஞ்சலி புகழ் கா புகழை உச்சரிப்போம் என்று சொல்லி இந்த நல்லதொரு நிகழ்ச்சியை இங்கே காணொலியை இங்கே ஒளிப்பதிவு செய்து எனக்கு உதவிய என்னுடைய அன்பு மகன் முத்துராஜ் அவர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த நேரத்திலே விடைபெறுகிறேன். அதற்கு முன்னால் இந்த படங்களையெல்லாம் கொடுத்து உதவிய திருமயம் ஓல்டு ஸ்டூடெண்ட் குழுமத்தின் ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் திரு பாலாஜி அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே கல்யாணகுமார், பெங்களூர்.